உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
பிடிச்சி ஊற்று. புடி. ம். ம் போ விடு, மம்மி மேலே ஊற்றிட்டேன்.
ஹே ஆல், வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஸோ புத்தாண்டு அதுமா இன்றைக்கி வந்து மார்னிங் ரொட்டீன் தான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். காலையிலே வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே போகும்போது பாப்பா ஏந்திரிச்சதும் செடிக்கு தண்ணி ஊற்றலான்னு சொன்னால், சரின்னு ரெண்டு பேருமே சேர்ந்து செடிக்கெலாம் தண்ணி ஊற்றினோம். நான் வந்து ஆல்ரெடி மல்லிகைப்பூ செடி ஒன்று உடஞ்சிருச்சு. அந்த குச்சியை மட்டும் நட்டு வச்சுருந்தேன். அந்த குச்சி ரெண்டு குச்சி காஞ்சிருச்சு. அதில் ஒரு குச்சியிலேருந்து துளிர் விட்டுருந்தது. இன்னொரு குச்சியில் ஆல்ரெடி மொட்டு ஒன்று இருந்தது. அந்த மொட்டு காஞ்சதுக்கப்புறம் இப்போ ஒரு 4 மொட்டு வச்சுருக்குது. ஸோ நம்ம நட்டு வச்சு அந்த செடி துளிர் விட்டு அந்த பூ பூக்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா மறக்காமல் வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை கனி காணுதல். ஸோ அதனால் நேற்றே வந்து பார்த்திங்கன்னா தாம்பழத்தில் மாப்பழம், வாழை, பப்பாளி, அதுக்கப்புறம் திராட்சையெல்லாம் வச்சு கண்ணாடி கூட வச்சு காலையில் ஏந்திரிச்சோன்னே அதை பார்க்க சொல்லுவாங்க. ஸோ நான் காலையில் ஏந்திரிச்சோன்னே அதை தான் பார்த்தேன். ஸோ நீங்கள் பார்த்தீங்களான்னு சொல்லிட்டு வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் ஒரு ஸ்பெஷல் லஞ்சாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? நான் 5 மணிக்கு ஏந்திரிச்சு குளிச்சுட்டு கீழே போனோடனே அந்த கனி காணுதெல்லாம் பார்த்துட்டு கிச்சனுக்குள்ளே போனோடனே அத்தை வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி சாம்பாருக்கு எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டாங்க. நான் ஜஸ்ட்டு போயிட்டு தேங்காய் அரைச்சி மட்டும் ஊற்றி அதில் கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், சுண்டல், மொச்சக்கான்னு சொல்லிட்டு எல்லா காயும் போட்டு தான் இன்றைக்கி வந்து சாம்பார் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் சைட் டிஷ்க்கு வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சுருந்தாங்க. அதுக்கு வெங்காயம் தக்காளி வதக்கிட்டு உருளைக்கிழங்கு ஃப்ரை தான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சாதம் வச்சு ரசம் வச்சாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அத்தை காலையிலே வந்து நான் சாம்பார் வைக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க பாயாசம்லாம் வந்து ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ சேமியா பாயாசம் ஜவ்வரிசி போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் போனதுக்கப்புறம் ஸோ கடலப்பருப்பு வடையெல்லாம் போட்டு கொஞ்சமாக ஒரு 10 வடை போட்டு சாமிக்கு 2 வடை, அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ் கட்டிட்டு எங்களுக்கு வந்து ஒரு 5 வடை சும்மா ஒன்று ஒன்று சாப்பிட்டுட்டு மத்தியானத்துக்கு சுட்டுக்கலான்னு சொல்லிட்டு மீதி மாவெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டோம். ஸோ வடையெல்லாம் சுட்டுட்டு எல்லாத்தையும் வந்து பேக் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சமையல்னு சொல்லிட்டு என்னோடய வீடியோவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சொன்ன மாரி சாதம், ரசம், அதுக்கப்புறம் சேமியா ஜவ்வரிசி போட்ட பாயாசம், அப்புறம் கத்திரிக்காய் முருங்கைக்கான்னு சொல்லிட்டு எல்லா காயும் போட்டு சாம்பார், உருளைக்கிழங்கு வறுவல், கடலைப்பருப்பு வறுவல் தான்.
எல்லா வேலையும் முடிச்சதுக்கப்புறம் டிஃபன் பாக்ஸ்லாம் வந்து பேக் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி எக்ஸ்ட்ரா வந்து வடையும் பாயாசமும் வந்து பேக் பண்ணிட்டேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு மேலே போனதுக்கப்புறம் பாப்பா எழுந்திரிச்சு அதுக்கப்புறம் தான் வந்து செடிக்கெலாம் வந்து நான் தண்ணி ஊற்றினேன். 6:30க்கெலாம் எல்லா வேலையும் முடிச்சிட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு நாங்கள்லாம் சாமி கும்பிட்டுட்டோம். பாப்பாவை குளியாட்டி ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறம் ஒரு 8 மணி போல் அவளுக்கும் வந்து தோசையை ஊற்றி சாப்பிட வச்சுட்டு நாங்களும் வந்து தோசை, வடை, அதுக்கப்புறம் பாயாசம் வச்சு சாப்பிட்டாச்சு. ஸோ சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே இருந்த பழங்களில் பலாப்பழத்தை எடுத்து நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி டே வந்து ரொம்பவே சூப்பராக ஆரம்பிச்சிருக்கு. உங்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.